நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் காரக்குழம்பு. அவரைக்காயில் வந்து பொரியல் கூட்டு தான் செய்வோம். ஆனால் இந்த காரக்குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதம், தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு இந்த குழம்பு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எப்போவும் பொரியலையே பண்ணாமல் இந்த குழம்ப ஒரு முறை செஞ்சு பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய், அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு ஒரு 5-6 பல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 20 நிமிஷத்தில் இந்த டிஷ்ஷை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வதங்கட்டுன்னு நான் சின்ன வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் லைட்டாக சேர்க்குற அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளியில் 2 தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இப்போ புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதில் மஞ்சத்தூள், தனியாத்தூள், 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ காஷ்மீரி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி கொஞ்சமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா கையிலேயே கரைச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி வதங்கி வந்துடுச்சு. நான் 1/4 கிலோ அவரைக்காய் எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கணும்.
நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. காரம் அதிகமாக வேணுன்னா நீங்கள் இன்னும் அதிகமாக கூட காரம் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து காய் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா காய் வெந்துருச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். நம்ம மசாலெலாம் சேர்த்து கரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு மறுபடியும் மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நம்ம அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா மைய அரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் இதை கொதிக்க விட்டால் போதும். இந்த தேங்காயோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டோம்னா போதும். இப்போ இதுலேயும் கொஞ்சமாக நான் வெந்தயக்கீரை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி எடுத்துக்கலாம் நம்ம. இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நம்மளுடைய அவரைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
ஒரே மாதிரி பொரியல் கூட்டுன்னு நம்ம செய்யாமல் இந்த மாதிரி ஒரு குழம்பு ரெசிபி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் அண்ட் ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது தோசை சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.